ஒன்றிய பாஜக அரசை எதிர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆவணப்படத்தை நம்ம எடுத்தாலோ இல்ல கருத்து புகைப்படத்தை எதையாவது வெளியிட்டாலோ உடனடியாவே ஒன்றிய அரசு சைட்ல இருந்து தடை போட்டுருவாங்க. அதுக்கு அப்படிதான் முன்னதா பிபிசியில வெளியிட்ட ஒரு ஆவணப்படமும் சமீபத்துல விகடனுடைய இணையதளமும் வந்து முடக்கப்பட்டுச்சு. சரி, ஒன்றிய பாஜகவை பத்தி பேசுனா மோடிஜி தடை போடுவாரு, அது ஆவணப்படமா இருந்தாலும் சரி புகைப்படமா இருந்தாலும் சரி வெளியானதுமே அது முடக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ ஒரு படி மேல போயிட்டு ஒரு நிகழ்ச்சி எடுக்கப்பட்டு அது வெளியாகிறதுக்கு முன்கூட்டியே அது தடை செய்யக்கூடிய வேலையில ஈடுபட்டுட்டு வராங்க பிஜேபி அரசு. விஜய் டிவில ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொன்னாலே பல காலம் தொட்டு சீசன் சீசனாகவும் எபிசோட் எபிசோடாகவும் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த வகையில ரொம்பவே பிரபலமான ஒரு டாக் ஷோவா இருக்கக்கூடியதுதான் neeya naana நிகழ்ச்சி. அந்த ஷோவில் சமீபத்துல மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அப்படின்ற பேருல வழக்கம் போலவே டிபேட் ஷோ ஒன்னு எடுத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை தான் வெளிவரத்துக்கு முன்கூட்டியே இந்த பிஜேபி தடுத்து நிறுத்தியிருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுது. சோ அதை பத்தின விரிவான கருத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மும்மொழி கொள்கை அப்படின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா தமிழகத்துல இப்போ உருவெடுத்துட்டு வருது. தமிழகத்துல மட்டும் இல்லாம நாடு முழுவதுமே இது பெரிய அளவுல பேசப்பட்டுட்டும் வருது. ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி கொள்கையும் ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வழங்கக்கூடிய கல்வி நிதியை கொடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது தமிழ்நாடு அரசு. பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலுமே கூட தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாதுன்னு திட்டவட்டமாகவும் தெரிவிச்சிட்டாங்க. மும்மொழி கொள்கை விவகாரம் வந்து தமிழ்நாட்டுல முழுவதுமே பெரிய அளவு பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. நாள்தோறுமே ஒன்றிய பாஜக அரசோட மும்மொழி கொள்கைக்கு எதிரான கருத்துக்கள் பேசப்பட்டுட்டு தான் வருது. திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவங்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில விஜய் டிவி தொலைக்காட்சியில கோபிநாத்துடைய நெறியாளுகையில ஒளிபரப்பாகக்கூடிய neeya naana அப்படின்ற ஷோல ஒரு தலைப்பை வச்சு அதுக்காக இரு தரப்பினரை வச்சும் டிபேட் ஷோ போல நடத்துவாங்க. அது மிக பிரபலமான ஷோவாகவும் இருக்கும். அந்த ஷோல பரிமாறக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாமே சமூகத்துல பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே போலவே சில சமயங்கள்ல அங்க பேசப்படக்கூடிய விஷயங்களும் சமூகத்துல மாற்றங்களை ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்களாகவும் இருக்கும். அந்த வகையில இப்போ பேசும் பொருளா இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கை விவகாரம் பத்தி விவாதிக்கப்பட்டிருக்கு. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் அப்படின்ற தலைப்புல விவாதம் நடத்தப்பட்டிருக்கு. அதே போல அந்த நிகழ்ச்சி சூட்டோட சூடா இன்னைக்கு ஒளிபரப்பு செய்யப்படவும் இருந்திருக்கு. மார்ச் மாதத்துடைய தொடக்கத்திலேயே இந்த ஷோ எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, மார்ச் நாலாம் தேதி அன்னைக்கு விஜய் தொலைக்காட்சியுடைய சமூக வலைத்தள பக்கத்துல மும்மொழி கொள்கை ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் கலந்து கொள்ளும் neeya naana விரைவில் அப்படின்னு ஒரு பதிவு ஒண்ணு பதிவிட்டிருக்காங்க. அப்போ அந்த பதிவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பலருமே இந்த நிகழ்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் இந்த தலைப்புக்கு ஆதரவு கொடுக்கறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஷோ வந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சான இன்னைக்கு வெளியாகி இருக்கணும். ஆனா அதுக்கு பதிலா என்ன வெளியாகி இருக்கு அப்படின்னா, சமூக வலைத்தளத்தை பார்த்து சமைக்கிறவங்களும் சமையல் பிரபலங்களும் அப்படின்ற ஒரு தலைப்புல இன்னைக்கு ஒரு ஷோ வெளியாகி இருக்கு. இந்த மாத தொடக்கத்திலேயே எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அதுவுமே விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு சொல்லி தொலைக்காட்சியை அதிகாரப்பூர்வமான பதிவை செஞ்சுட்டு, அதுவும் சமூகத்துல இப்போ அதிகமான அதிர்வலைகளை கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த நிகழ்ச்சி வெளியாகாம சம்பந்தமே இல்லாம சமையல் ஷோ எப்படி வெளியாச்சு அப்படின்றது தான் இப்போ கேள்வியே. ஒருவேளை அந்த சமையல் ஷோ மும்மொழி கொள்கை ஷோக்கு முன்கூட்டியே எடுத்திருந்தாங்க அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கைக்காக ஒரு பதிவு போட்டாங்க இல்லையா சமூக வலைத்தளத்துல, அது போலவே சமையல் ஷோக்காகவும் போட்டிருப்பாங்க தானே. சரி, அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு போயிட்டு அவங்களுடைய சமூக வலைத்தளத்தை பார்த்தாலுமே அப்படி எந்த விதமான ஒரு பதிவையுமே அவங்க வந்து பதிவிடவே இல்லை. இந்த சமையல் ஷோக்கான ப்ரோமோவையே ஷோவுக்கான மூணு நாளுக்கு முன்னாடி, அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்களே. ஆனா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ அப்படி ஒரு பதிவை பதிவிட்டுட்டு இப்போ அந்த சூழல்ல அதுவுமே மும்மொழி கொள்கையை பத்தின ஒரு ஷோவை விட்டுட்டு இந்த சமையல் பத்தின ஷோவை வெளியிடுறதுக்கு என்ன காரணம்? இப்போ சமூகத்துல பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை விட்டுட்டு சமையல் ஷோவை எதுக்காக இவங்க வந்துட்டு இந்த சமயத்துல வெளிவிடணும்? அப்போ மும்மொழி கொள்கையை குறித்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஷோவுக்கு என்ன ஆச்சு? அப்படி ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக் பத்தின டிபேட்டை வச்சு நிகழ்ச்சி எடுத்துமே அந்த ஷோவை வெளியிடல அப்படின்னா அதுல அதிக லாஸ் வந்து அந்த சேனலுக்கு தான். ஆனாலுமே கூட அந்த ஷோவை ஏன் விஜய் டிவி வெளியிடல அப்படின்னு பார்த்தா, இப்போ விஜய் டிவி வந்து சமீபத்துல ஜியோவுக்கு வந்து கைமாறி இருக்கு. ஜியோவோட ஓனர் யாரு? அம்பானி. அப்போ அம்பானி தான் இந்த மும்மொழி கொள்கை நிகழ்ச்சியை தடுத்துட்டாரா, இல்ல அந்த ஷோல எப்படியுமே பிஜேபியை சேர்ந்தவங்க கலந்துட்டு இருப்பாங்க, அப்போ அந்த ஷோவில் இருந்த சூழலை தெரிஞ்சுக்கிட்டதால மேலிடத்துல சொல்லி இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா நம்ம சொல்லிட்டு வரக்கூடிய எல்லாமே பொய் அப்படின்னு தெரிஞ்சிரும், அதனால உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை வெளியே வர விடாம தடை செஞ்சுட்டாங்களா அப்படின்ற கேள்வி எழுது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ அவங்க மும்மொழி கொள்கை வந்து சரியான ஒரு விஷயம்தான், அதை அமல்படுத்தணும் அப்படின்னு பேசுறாங்க. அது சரி அப்படின்னா கண்டிப்பா இந்த ஷோ வெளியாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இது உதவிகரமான ஒரு விஷயமா தானே இருக்கும். ஏன்னா இந்த neeya naana show அப்படின்றது ஒரு தரப்பை வச்சு மட்டுமே பேசக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது. ரெண்டு தரப்பையுமே வச்சு ரெண்டு தரப்போட கருத்தையுமே வெளியே கொண்டு வரதுக்காக ஒரு நிகழ்ச்சி தான். இப்போ இந்த நிகழ்ச்சி வெளியாகி இருந்துச்சு அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற தரப்பினர் பேசுறது மாதிரியே ஆதரிக்கிற தரப்பினரும் பேசியிருப்பாங்க. அவங்களோட கருத்துக்களையுமே மக்கள்கிட்ட ஈஸியா கொண்டு போய் சேர்த்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த நிகழ்ச்சி வெளியாகிறத தடை செஞ்சிருக்கணும்? ஒருவேளை இந்த நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடு எதுவும் இல்லை அப்படின்னாவோ இல்ல ப்ரொடக்ஷன் சைட்ல பிரச்சனைனா சேனல் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு பதிவவே போட்டிருக்க மாட்டாங்க. அதுவும் இவ்வளவு பெரிய சேனலா இருக்கக்கூடிய விஜய் டிவி அதுல எல்லாம் மிஸ் பண்ணவா போறாங்க? அப்போ கண்டிப்பா ஒன்றிய பாஜகவோட அழுத்தத்தால தான் இந்த ஷோ வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதுவும் இந்த சேனல் யாருடையதா இருக்கு, அம்பானியோட தான் இருக்கு அப்படிங்கும் போது இந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். அவங்களும் மும்மொழி கொள்கைக்கான காரணத்தையோ இல்ல நன்மையோ இதுவரைக்கும் உருப்படியா சொல்லவே இல்லை. சரி, இப்படியாச்சும் வெளியே வரட்டும், அதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதையுமே தடை செஞ்சு வெளியே விடாம பண்ணிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருவேளை இந்த ஷோ வெளியே வந்திருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய மும்மொழி கொள்கையோட உண்மை உருவம் வந்து அம்பலப்படுத்தப்பட்டுரும் அப்படின்றதால இந்த ஷோவை தடை செஞ்சு வெளியே வர விடாம பண்ணி இதுக்கான பதில அவங்களே சொல்லாம சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிருங்க. நன்றி.